வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் உடம்பு சுவையான சமையல். இன்றைக்கு கருப்பு உளுந்தில் ஆஞ்சநேயருக்கு பிடித்த milagu vadai. இந்த கிருஷ்ண ஜெயந்தி சந்தர்ப்பத்தில் இதை நான் கொடுத்துருக்கேன். கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கும் நல்லது, ஆஞ்சநேயருக்கும் பிடித்தமானது. இப்போ ஏதோ ஒரு கப்பு டம்ளர் உங்களுக்கு எவ்வளோ அளவோ எடுங்க, மெஷர்மெண்ட் பற்றி ப்ராப்ளமே கிடையாது. இந்த நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து உடைச்சது எடுத்திருக்கேன். நீங்கள் முழு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கப்பாக தான் ஒரு சட்னி கரண்டி அளவு பச்சரிசி, எந்த பச்சரிசியும் எடுத்துக்கோங்க, சாப்பாட்டு அரிசியோ மாவு பச்சரிசியோ ரேஷன் அரிசியோ எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிதக்குது, இதில் பொட்டு இருக்கும், இல்லை நெல் இருக்கும். அதனால் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா மேலாப்பில் வரும், அதை எடுத்துடுங்க. இல்லைன்னா புடச்சி எடுக்கலாம். இப்போ ரெண்டு தடவை அலம்பிட்டேன். கொஞ்சம் மூழ்க தண்ணி வைங்க. வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து கொஞ்சம் வேலை இருந்தனால வச்சேன் ஃப்ரிட்ஜில். இப்போ தண்ணியை வடிச்சிருங்க. எவ்வளோ அந்த தண்ணியோ அவ்வளோவும் வடிச்சிட்டு ஒரு அதாவது எவ்வளோ சுத்தமாக தண்ணி வடிச்சிருங்க மேக்ஸிமம். ஏன்னா அளவு தெரியாமல் செய்யும்போது புதுசாக செய்வங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு நிமிஷம் கூட இல்லை, அரை நிமிஷம் போட்டோம்னா இப்படி போல போலான்னு ஒன்று குற்றலாம் உங்களுக்கு மசிஞ்சிரும். அதை நம்ம எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி ஜார் அலம்பி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க அந்த தண்ணியை. இப்போ நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் மிளகு ஒன்று ரெண்டாக உடச்சி போடுங்க. தேவையான அளவு உப்பு நல்லா பிசைஞ்சி நல்லா பிசைங்க. ஏன்னா நம்ம உதிரியாக அரைச்சிருக்கோம், அதனால் நல்லாவே பிசையுங்க. உப்பு மிளகு, மிளகு வந்து கட்டாயமாக ஒன்று ரெண்டாக உடச்சது போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வந்தால் நமக்கு போதும் இந்த பதம். அப்படி உருண்டை சரியாக வரலன்னா இந்த தண்ணி நம்ம வச்சுருக்கோம்ல அதே லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சின்ன கரண்டி நல்லா எண்ணெயை அதாவது சூடு பண்ணி அதை எந்த எண்ணெய் பொரிக்க போகிறோமோ அதை சேர்த்தாச்சு. இப்போ நான் ஈஸியாக இருக்கணும், நான் உருண்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த அது நூறு மில்லி இருக்கும், நூறு கிராம் இருக்கும். இலையில தட்டலாம், ஷீட்லேயும் தட்டலாம், உங்கள் விருப்பம்தான். கையிலையும் தட்டி போடலாம். இப்போ அந்த உருண்டை எடுத்து நம்ம தட்டுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஆயில் தடவிட்டு கையாலையும் தட்டலாம். உங்களுக்கு சமமாக வரலன்னா இப்படி ஒரு டபராவோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு தட்டோ வச்சு மூடியோ வச்சு இப்படி தட்டலாம். நம்ம எடுத்து போடும்போது நம்ம ஹோல் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த ஹோல் போடும்போது சமயத்தில் உடஞ்சிச்சின்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ ஷீட்டாக இருந்தால் எண்ணெய் தடவுங்க. இது மாதிரி வச்சு மூடியும் நாம் தட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு உடைய அதாவது வரலன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, சிம் பண்ணுங்கள். ஒரு மூணு போட்டிருக்கேன், உடனே திருப்பி போடாதீங்க, மேலே எழும்பி வரட்டும், அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பாருங்கள், இந்த கருப்பு உளுந்து நம்ம தோலோடு நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் சொன்ன வெள்ளை உளுந்து நீங்கள் போடலாம், முழு உளுந்து போடலாம். வெள்ளை உளுந்துலேயும் கருப்பு உளுந்தும் முழு உளுந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கிறிஸ்பியாக மிளகு வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஈடு போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு மூணு ட்ரையல் போட்டேன், இப்போ அஞ்சு போட்டாச்சு. உங்களுக்கு ஈஸியாக இது ரொம்ப கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு நெய்பர்ஸ்க்கெல்லாம் கொடுத்தேன், எல்லாமே கிறிஸ்பியாக இருக்குன்னாங்க. நீங்களும் செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.